வணக்கம், இது உங்கள் கடலூர் டூரிஸ்டர். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காசி யாத்திரையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காசி யாத்திரை புக்கிங் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. யாரெல்லாம் காசிக்கு போகணும் விருப்பம் இருக்கிறதோ உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த காசி யாத்திரையில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது காசி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கயா. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா புத்த கயா. அந்த காசி ஒரு நாள் ஆகிடும். அடுத்தது கயாவும் புத்த கயாவும் ஒரு நாள் அடுத்த நாள். ஸோ மூன்றாவது நாள் நம்ம பார்க்கறது பிரயாக்ராஜ், அதாவது திரிவேணி சங்கமம் சொல்லுவோம். ஸோ அந்த பிரயாக்ராஜை நம்ம மூன்றாவது நாள் பார்க்குறோம். ஸோ இறுதியாக நம்ம பார்க்க போகிறது அயோத்தி ராமர் கோயில். ஸோ இந்த அஞ்சு இடமும் நம்ம இந்த காசி யாத்திரையில் அடங்குது. ஸோ யாரெல்லாம் வரணும்னு விருப்பப்படுறீங்களோ உடனே காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த காசி பார்த்திங்கன்னா எட்டு நாட் பயணம், நமக்கு எட்டு நாட்கள் வருது. ஸோ எந்தெந்த எந்த நாளில் நம்ம புறப்பட்டு எந்த நாளில் திரும்ப வரோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை தான் நம்ம வந்து கடலூர்லேருந்து கிளம்புறோம். ட்ரெயின் வந்து கடலூர்லேருந்து வரும். ஆக்சுவலாக நம்ம போகிற train Kanyakumari to Kashi Tamil express அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கடலூர் வழியாக, கடலூர், விழுப்புரம், சென்னை அந்த வழியாக தான் நம்ம போகுது. அதனால் கடலூர் பீப்புளாக, பாண்டிச்சேரி பீப்புள், விழுப்புரம், செங்கல்பட்டு, இவங்க எல்லாம், சென்னை, இந்த பீப்புள்ஸ் எல்லாமே நம்ம இந்த எட்டு நாள் பயணத்தில் கா காசி பயணத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ இருபத்தோராந்தேதி நம்ம வெள்ளிக்கிழமை கிளம்பி, ஸோ அன்னிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று இருபத்தஞ்சி திரும்பவும் வெள்ளிக்கிழமை நம்ம ரிட்டர்ன் ஆயிரும். ஸோ இதுதான் எட்டு நாட்கள் பயணம். இருபத்தொன்று தொடங்கி இருபத்தெட்டில் முடியுது. ஸோ நம்ம வந்து அப்படியே இந்த பயணத்தை ஒரு டைம் டேபிள் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில் பயணம் வந்து இருபத்தொன்னில் ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ரெண்டில் முடியும். இருபத்தி ரெண்டு மிட் நைட்டில் போய்ட்டு காசியில் ஸ்டாப் ஆகிடும். இது வந்து ரெண்டு நாள் அப்ராக்சிமேட்டிக்காக ரெண்டு நாள் வந்து ட்ரெயின்லேயே நமக்கு பயணம் போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் இருபத்தி மூணாந்தேதி முதல் நாள் நம்ம டூரில் முதல் நாள் வந்து காசியை தரிசனம் பண்ணிடுறோம். ஸோ அடுத்தது ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா கயாவும் புத்த கயாவும், அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கயா, புத்த கயா இது ரெண்டுமே ஒரே நாளில் பார்த்துட்றோம். ஸோ அடுத்து அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பிரயாக்ராஜ், அதாவது இதுக்கு முன்னாடி பேர் பார்த்திங்கன்னா அலகாபாத்னு சொல்லுவோம், திரிவேணி சங்கமம். இந்த திரிவேணி சங்கமத்தை நம்ம இருபத்தஞ்சாந்தேதி நவம்பர் மாதம் பார்த்துடுறோம். இதுக்காக ஒரு நாள் ஒதுக்கிடுறோம். ஸோ இறுதியாக நம்ம பார்க்குறது அயோத்தி. இது வந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது நவம்பர் இருபத்தாறில் பார்த்துட்றோம். ஸோ அன்றைக்கி அயோத்தியில் பார்த்துட்டு அயோத்தியிலேருந்து திரும்பவும் சென்னையோடைய கடலூர் ரிட்டர்ன் ஆகிறோம்.
ஸோ அதுதான் இங்கே போடுறோம். ரயில் பயணம் அதாவது இருபத்தி ஆறு மிட் நைட்டு அயோத்தியில் கிளம்பி இருபத்தெட்டாந்தேதி சென்னை அண்டு கடலூர் வந்து ஸ்டே ஆகிடுறோம். ஸோ இதுதான் நம்ம எட்டு நாட்களுடைய பயணத்தினுடைய விவரம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து கட்டண விவரத்தை பார்க்கலாம். ருபீஸ் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஸ்லீப்பருக்காக நம்ம வந்து வாங்குகிறோம். ஸ்லீப்பர் கிளாஸ், அதாவது ட்ரெயினில் நான் ஏசி ஸ்லீப்பர் கிளாஸில் வரணும் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது இல்லாமல் சில பேர் தேர்ட் ஏசி ஏசியில் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தேர்ட் ஏசிக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணணும். ஸோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறும் பேக்கேஜ் இருக்குது, பதினாலாயிரத்தி ஐநூறும் பேக்கேஜ் இருக்குது, உங்கள் வசதிக்கேற்று. ஸோ இந்த கட்டணத்தில் என்னென்ன தான் அடங்குது, அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பதினாலாயிரத்தி ஐநூறு இந்த ரெண்டு கட்டணத்துலேயும் என்னென்ன செலவுனா நம்ம வந்து கம்பெனி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரயில் டிக்கெட். ரயில் டிக்கெட்டு நம்ம தான் பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஏசி பஸ் அப்படின்னா ஏசி வேன், அங்கே லோக்கலில் நம்ம போகிறதுக்கு, அதாவது காசிலேருந்து திரிவேணி சங்கமம், அலகாபாத், பிரயாக்ராஜ், இந்த மூணுமே ஒன்று தான். ஸோ பிரயாக்ராஜ் போகிறதுக்கும் இந்த பக்கம் கயா, புத்த கயா போகிறதுக்கும் ஏசி பஸ் அப்படி இல்லைன்னா ஏசி வேன் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ அதுக்கு உண்டான கட்டணத்தையும் இதில் நம்ம வாங்கிடுறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நான்கு நாட்கள் சைவ உணவு. அதாவது ட்ரெயினில் போகும்போது அவங்களுடைய உணவெல்லாம் அவங்கள தான் பார்த்துக்கணும். ஸோ அங்கே ஃபீல்டில் போன பிறகு நாலு நாட்கள் நம்ம வந்து டூர் சுற்றுவோம். அந்த மாதிரி டூரில் போகும்போது அந்த நாலு நாட்களுக்கு உண்டான சைவ உணவு இந்த கட்டணத்தில் அடங்கும். இது இல்லாமல் படகு சவாரி. படகு சவாரி எங்கே செய்வோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு இடத்துல பண்ணுவோம். ஒன்று காசி, ரெண்டாவது பிரயாக்ராஜ். ஸோ அஞ்சாவது ஆட்டோ கட்டணம். ஆட்டோ கட்டணம் ஃபுல்லாகவே இதில் அடங்கிடும். ஆறாவது நான்கு நபருக்கு ஒரு தங்கும் அறை, அதாவது நான் ஏசி அறை தான் கொடுப்போம். நாலு பேருக்கு ஒரு அறை அப்படிங்கிற மாதிரி கொடுப்போம். இது வந்து காசியில் ரெண்டு நாள் நம்ம தங்குவோம். ஸோ அதுக்குண்டான தங்கும் அறை கட்டணமும் இதிலேயே அடங்கிடும். ஸோ இது இல்லாமல் கட்டணத்தில் அடங்காதவை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதாவது ரயிலில் உணவு. ரயிலில் மட்டும் போகிறதுக்கு ரெண்டு நாள், வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அந்த நாலு நாளுக்கு இந்த உணவை வந்து நீங்கள் தான் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். அதுக்குண்டான செலவு எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு இல்லாமல் நுழைவு கட்டணம். நுழைவு கட்டணம் வந்து எங்கெங்கெல்லாம் கோயிலில் சப்போஸ் இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது எக்ஸிபிஷன் திடீர்னு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரினா இடத்துல வந்து உங்களுக்கு நுழைவு கட்டணம் இரு இருந்தால் அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். ஸோ இது இல்லாமல் புரோகிதர் கட்டணம். புரோகிதர் கட்டணம் வந்து கயாவில் மேக்ஸிமம் கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் பிண்டம் யார் யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த புரோகிதர் கட்டணம் வரும், அதை நீங்கள் தான் செலுத்தணும். ஸோ இது இல்லாமல் ஆலய தரிசன கட்டணம். சில இடத்துல நீங்கள் சப்போஸ் சீக்கிரமாக போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூபா டிக்கெட், இரநூறு டிக்கெட் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் அங்கே இருக்காது. சப்போஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஆலய தரிசன கட்டணம் இருந்துச்சுன்னா நீங்கள் தான் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இந்த நான்கு எதுவுமே கட்டணத்தில் அடங்காது. இங்கே கட்டணத்தில் அடங்குபவைன்னு பார்த்தீங்கன்னா ரயில் டிக்கெட்டு சொல்லியிருக்கோம். அந்த ரயில் டிக்கெட் அப்படிங்கிறது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பதினாலாயிரத்தி ஐநூறு ரெண்டு பேக்கேஜ் கொடுத்துருக்குறோம். இங்கேருந்து, அதாவது கடலூர், சென்னை, விழுப்புரம் இங்கேருந்து வர்றவங்களுக்கு காசிக்கும், அதுக்கப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா அயோத்தியிலேருந்து நம்ம ரிட்டன் வருவோம் சென்னைக்கும் கடலூர், விழுப்புரம் இதுக்கெல்லாம். அப்போது காசிலேருந்து அயோத்திக்கு வந்து நடுவில் லோக்கல் ட்ரெயின் நம்ம வந்து புக் பண்ணுவோம். அந்த லோக்கல் ட்ரெயின் வந்து எல்லாருக்குமே நான் ஏசி தான் புக் பண்ணுவோம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்தில் நைட் டைமு போயிட்டு விடிய விடிய அயோத்திக்கு போயிடும். ஸோ அதுக்கு வந்து அந்த ரயில் டிக்கெட்டும் இதில் அடங்கிடும். ஸோ அதை தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ அடுத்து குறிப்பு, இது ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, நவம்பர் மந்த் நம்ம அந்த டேட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ட்ரெயின் டிக்கெட்னால் புக் பண்ணி ஆகணும். அதுக்காக நம்ம இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே முன்பணம் செலுத்தணும்னு சொல்லிக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபதாம் தேதிக்குள்ளே முன்பணம் செலுத்துறவங்களால தான் அந்த நவம்பர் மந்த்து நம்ம டூர் போக முடியும். So advance for sleeper, sleeper class யார் யாருன்னா வரீங்களோ, அதாவது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி வர்றவங்களுக்கு மூவாயிரரூவா அட்வான்ஸ் பே பண்ணால் போதும் இருபதாம் தேதிக்குள்ளே. சப்போஸ் தேர்ட் ஏசியில் வரணும், பதினஞ்சு ஐநூறில் வர்றவங்க ஐயாயிரரூவா அட்வான்ஸாக பே பண்ணணும் இருபதாம் தேதிக்குள்ளே. இதை மு முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிங்க. இதுதான் நம்ம கடலூர் டூரிஸ்டோட லோகோ, அட்ரஸ்ஸு. இது என்னுடைய ஃபேஸு இதில் வந்து டிஸ்பிளே ஆகுது. என்னுடைய பேர் டிஎம் ராமலிங்கம், கடலூர்லேருந்து பேசுகிறேன். கடலூர் டூரிஸ்டோட அட்ரஸ் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது, அண்டு வெப்சைட்டும் இருக்குது. இது இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதில் நீங்கள் எதில் வேணால் மேற்கொண்டு ஏதாவது விவரம் விவரம் வேணும் அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக யார் யாரெல்லாம் நவம்பர் மந்த்து போகிறோம் அப்படின்னு காசிக்கு போகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக இந்த அட்வான்ஸை இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பே பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.